இன்னைக்கு சூரி நடிப்புல வெளியா இருக்கிற கருடன் படம் எப்படி இருக்கு அப்படின்றதான் இன்னைக்கு நம்ம வீடியோல வந்து பார்க்க போறோங்க. இந்த படத்தோட கதை எப்படி ஆரம்பமாகுதுன்னா, ஒரு கிராமத்துல வந்து பெரிய இடம் ஒண்ணு இருக்கு. இந்த இடத்துல இருக்கிற பிரச்சனை என்னன்னா, இந்த இடத்த வந்து கோயிலுக்கு எழுதி கொடுத்துட்டு எழுதி கொடுத்தவங்க போய் ஃபாரின்ல வந்து செட்டில் ஆயிடுறாங்க. அதே மாதிரி அந்த கோயில்ல உள்ளவங்களுக்கும் இந்த இடத்த வந்து அவங்க தான் எழுதி கொடுத்தாங்க அப்படின்றது வந்து தெரியாது. அதனால ஒரு அரசியல்வாதி என்ன பண்றாருன்னா, இந்த ஒரு விஷயத்த சாதகமா பயன்படுத்தி எப்படியாவது இந்த இடத்த வந்து நம்ம வந்து கைப்பற்றிடணும், இந்த இடத்த நம்ம ஆட்டையை போட்டுடணும் அப்படின்னு வந்து நினைக்கிறாங்க. அதே சமயத்துல அவங்க என்ன வந்து நினைக்கிறாங்கன்னா, இந்த இடத்த ஆட்டையை போடணும் அப்படின்னா உன்னி முகுந்தனோட ஹெல்ப் வந்து நமக்கு வந்து வேணும், அதனால அவரை பயன்படுத்தி இந்த இடத்த வந்து நம்ம வந்து ஆக்கிரமிப்பு பண்ணிடணும். ஏன்னா இந்த இடத்தோட மூலப்பத்திரம் வந்து கோயில் லாக்கருக்குள்ளதான் வந்திருக்கு. அந்த கோயிலோட கண்ட்ரோல் யாருக்கிட்ட வந்திருக்கு? உன்னி முகுந்தன் சசிகுமார் கையில வந்து இருக்கு. அதனால உன்னி முகுந்தனை பிடிச்சோம் அப்படின்னா இந்த இடத்த நம்ம ஆக்கிரமிப்பு பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த அரசியல்வாதி வந்து நினைக்கிறாரு. ஆனா இந்த படத்துல சசிகுமார் உன்னி முகுந்தன் ரெண்டு பேருமே வந்து பயங்கர திக் ஃப்ரெண்ட்ஸா வந்திருக்காங்க. இவங்க ரெண்டு பேர் கூடயே தான் வந்து சூரி வந்து இருக்காரு. சூரி வந்து பாத்தீங்கன்னா உன்னி முகுந்தனோட உயிரை வந்து ஒரு கட்டத்துல வந்து காப்பாத்திருவாரு. இதனால உன்னி முகுந்தன் வந்து சூரியா அவர் கூட வந்து வச்சுக்குவாரு. அவர் வீட்டுல சாப்பாடு போடுறது எல்லா வேலையுமே வந்து சூரிக்காண்டி வந்து பண்ணுவாரு. அதனால சூரியும் உன்னி முகுந்தன்காண்டி வந்து அவ்வளவு தூரம் விசுவாசமா வந்திருக்காரு. இவங்க மூணு பேர்கிட்டயுமே ஒரு நல்ல ரிலேஷன்ஷிப் வந்து இருக்கு. ஆனா இவ்வளவு பெரிய ஒரு நல்ல ரிலேஷன்ஷிப் வந்து இந்த ஒரு மூலப்பத்திரம் இந்த இட பிரச்சனைனால வந்து இவங்களுக்குள்ள ஒரு பயங்கர பிரச்சனை வந்து வருது. அதனால கடைசியில இந்த ஒரு பத்திரத்தை வந்து அந்த கோயில் லாக்கருக்குள்ள இருந்து எடுக்கிறாங்களா இல்லையா, இவங்க மூணு பேருக்குள்ள என்ன பிரச்சனை வந்துச்சு அப்படின்றதான் இந்த படத்தோட மீதி கதையா வந்திருக்குங்க. இந்த படத்தோட மிகப்பெரிய பிளஸ் பாயிண்ட் என்னன்னா சூரியோட ஆக்டிங் தாங்க. மனுஷன் இந்த படத்துல பிச்சு உதறிட்டாரு. ஆல்ரெடி விடுதலை படத்துல இவர் கொடுத்த நடிப்பை பார்த்து என்னப்பா சூர்யா இது, சூர்யா ஒரு காமெடியானா தானே வந்து பார்த்திருக்கோம், இவருக்கு இந்த மாதிரிலாம் நடிக்க தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஆச்சரியப்பட்டோம். அதே மாதிரி நம்மளை ஆச்சரியப்படுத்துற மாதிரி இந்த படத்துலயே ஒரு சூப்பரான நடிப்பை வந்து வெளிப்படுத்திருக்காரு. அதுவும் ஒரு இடத்துல எல்லாம் வந்து மூச்சு விடாம டைலாக் வந்து பேசுவார் பாருங்க. அதெல்லாம் வந்து பார்க்கும்போது ரொம்ப சூப்பரா வந்து இருந்துச்சுங்க. ஒட்டு மொத்தத்துல கருடன் படத்தோட மிகப்பெரிய பாசிட்டிவா சூரியோட ஆக்டிங் தான் வந்திருக்கு. அடுத்து இந்த படத்துல இருக்கிற பிளஸ் பாயிண்ட் என்னன்னா இந்த படத்தோட ஃபர்ஸ்ட் ஹாஃப் தாங்க. ஏன்னா ஃபர்ஸ்ட் ஹாஃபை பொறுத்த வரைக்கும் பயங்கர இன்ட்ரெஸ்டிங்கா வந்துருந்துச்சு. அது இன்டர்வல் பிளாக் சீன்லாம் வந்து சூப்பரா வந்துருந்துச்சுங்க. அதெல்லாம் வந்து பார்க்கும்போது சரி இதே மாதிரியே வந்து இந்த படத்தோட செகண்ட் ஹாஃபும் இருக்கும், செகண்ட் ஹாஃபும் பயங்கர இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து எதிர்பார்த்தோம். ஆனா அதுதாங்க இல்ல. ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல இருந்த அளவுக்கு விறுவிறுப்பு வந்து செகண்ட் ஹாஃப்ல சுத்தமா இல்ல. ரொம்ப போர் அடிக்கிற மாதிரி வந்து ஆயிப்போச்சு. அதுவும் கிளைமேக்ஸ்லாம் வந்து பாத்தீங்கன்னா பயங்கரமா சவ்வா இழுக்கிற மாதிரி வந்து ஆயிப்போச்சு. ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல இருந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங் வந்து செகண்ட் ஹாஃப்ல இருந்துருச்சு அப்படின்னா இந்த படம் வந்து ஒரு நல்ல படமா வந்து இருந்திருக்கும். செகண்ட் ஹாஃப்ல வந்து கொஞ்சம் லேக் ஆகிற மாதிரி வந்து ஆயிடுச்சு. சரிப்பா ஒட்டு மொத்தத்துல இந்த படம் எப்படி இருக்கு அப்படின்னு வந்து கேட்டீங்கன்னா ஒட்டு மொத்தத்துல இந்த படம் வந்து ஒரு ஆவரேஜான படமா வந்திருக்குங்க. இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் நம்ம சூரிக்காண்டி வந்து இந்த படத்தை வந்து நம்ம வந்து பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்க வந்து ஆல்ரெடி இந்த கருடன் படத்தை பார்த்துருந்தீங்க அப்படின்னா இந்த படம் எப்படி இருக்கு அப்படின்ற உங்களோட கருத்தை என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க.
இதே மாதிரி இன்னொரு உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.